அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயம் நீதித்துறைச்சுதந்திரம். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் நீதித்துறைச்சுதந்திரம் என்றால் என்ன, தற்பொழுது இலங்கையில் வந்து நீதித்துறை சுதந்திரத்தை பாதிக்கிற அல்லது கேள்விக்குட்படுத்துகின்ற விடயங்கள் என்னென்ன, நீதித்துறை சுதந்திரம் ஏன் அவசியம், நீதித்துறை சுதந்திரம் தொடர்பாக அரசியல் அமைப்பில் எவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது, நீதித்துறை சுதந்திரத்தை பாதுகாத்தா என்னென்ன விடயங்களை வந்து ஒரு அரசாங்கம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயங்களை இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். நீதித்துறை சுதந்திரம் என்றா என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முதல் அண்மை காலத்தில் இடம்பெற்ற சில நீதித்துறையோடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். சில கிழமைகளுக்கு முதல் வந்து மன்னார் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்துக்கு முன்பாக வந்து இருவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு இரண்டு தினங்களுக்கு முதல் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நீதிமன்ற அறைக்குள்ள, அதாவது ஓப்பன் கோர்ட் என அழைக்கப்படுகின்ற திறந்த நீதிமன்றத்துக்கு உள்ளேயே வந்து ஒரு சந்தேக நபர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இதுக்கு முதல் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், மன்னாரில் உள்ள ஒரு மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக வந்து துண்டு பிரசுரங்கள் வந்து கொழும்பு பகுதியில் ஒட்டப்பட்டிருந்தது. அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி கௌரவ சரவணராயா சார் அவர்கள் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் என சொல்லி நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். அதுக்கு முதல் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தொடர்பாக அவதூறு ஏற்படுத்துகிற வகையில் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். இவ்வாறாக பல சம்பவங்கள் வந்து நீதித்துறையினதும் நீதிபதிகளினதும் பாதுகாப்பையும் கௌரவத்தையும் கேள்விக்குட்படுத்துகிற வகையில் வந்து கடந்த காலங்களில் வந்து நடந்திருக்குது. இந்த நான் குறிப்பிட்ட சம்பவங்கள் அனைத்தும் நீதித்துறை மீதும் நீதிமன்றங்கள் மீதும் நீதிபதிகள் மீதும் மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையும் மக்களினுடைய இறுதி எதிர்பார்ப்பாக நீதியினுடைய இறுதி எதிர்பார்ப்பாக இருக்கின்ற நீதிமன்றங்கள் நோக்கிய சவால்களாக வந்து பேசப்பட்டிருக்குது. உண்மையில நீதிமன்றங்களின் சுதந்திரம், நீதிமன்றங்கள் சுயாதீனமாக சுதந்திரமாக செயற்பட்டால்தான் நாட்டில் உள்ள அனைவரும் வந்து சமத்துவமாகவும் தமது நீதியை பெற்று பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று உறுதிப்படுத்தப்படும். இலங்கையினுடைய அரசியலமைப்பில் உறுப்புற மூன்றானது இறைமையானது மக்களிடம் இருக்கின்றது என மிக தெளிவாக வந்து ஏற்பாடு செய்கின்றது. உறுப்புரை நான்குல வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, மக்களினுடைய இறைமையானது மக்களினுடைய நீதித்துறை தொடர்பான செயற்பாடு அதிகாரமானது வந்து நீதிமன்றங்கள் ஊடாக செயற்படுத்தப்படுகின்றது என ஆவணம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த அடிப்படையில நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, ஒரு அரசாங்கம் என்று சொல்லிக்கல, அதுல மூன்று முக்கியமான நிறுவனங்கள் காணப்படும். முதலாவது சட்டவாக்கத்துறை, த லெஜிஸ்லேச்சர் என அழைப்பார்கள். இரண்டாவது வந்து தி எக்ஸிகூட்டிவ், நிறைவேற்றுத்துறை. மூன்றாவது வந்து த ஜுடிஷியரி என சொல்லப்படுகின்ற நீதித்துறை. இந்த மூன்று துறைகளையும் கொண்டதாகத்தான் ஒரு அரசாங்கம் இருக்கும். இந்த மூன்று துறைகளுக்கிடையேயும் வந்து வலுவேறாக்க கோட்பாடுகள் காணப்படுகிறது. அதாவது செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் என ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். அப்ப இந்த மூன்று துறைகளும் வந்து ஒரு துறையிலிருந்து இன்னொரு துறை வந்து சுயாதீனமாகவும் தனிச்சு செயற்படக்கூடிய ஒரு தன்மையில காணப்படுகிறது. அதிலே குறிப்பாக வந்து நீதித்துறை சுதந்திரம் எனப்படுகின்ற இந்த கோட்பாடு என்னத்தை வேண்டி நிற்கன்னு சொல்லி சொன்னா, ஏனைய சட்டவாக்கத்துறை நிறைவேற்றத்துறையிலிருந்து நீதித்துறை வந்து எந்த விதமான அழுத்தங்களுக்கும் உட்படாது வந்து ஒரு சுயாதீனமான இண்டிபெண்டான ஒரு துறையாக இருக்கணும் என சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கு இலங்கையினுடைய அரசியல் அமைப்பில் வந்து சாப்டர் பிப்டீன், அதாவது அத்தியாயம் பதினைந்துல வந்து மிக தெளிவாக வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. பல ஏற்பாடுகள் வந்து அரசியலமைப்பில் வந்து இதற்காக செய்யப்பட்டிருக்குது. அதாவது எவ்வாறு நீதிபதிகளை நியமிப்பது, எவ்வாறு நீதிபதிகளை வந்து ஒரு பதவியிலிருந்து நீக்கிறது, அவர்களுடைய சம்பளம் தொடர்பான விடயங்கள், அவர்களுடைய பதவி உயர்வுகள் தொடர்பான விடயங்கள் என பல ஏற்பாடுகள் வந்து அரசியலமைப்பில் வந்து செய்யப்பட்டிருக்குது. இந்த அடிப்படையில் வந்து நீதித்துறை சுதந்திரம் என்பது வந்து அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற அளவுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு கோட்பாடாக காணப்படுகிறது. அடிப்படையில் ஒரு நாட்டை எடுத்தோம் என்று சொல்லி சொன்னா மிக முக்கியமாக ரெண்டு கோட்பாடுகளை பற்றி கதைப்பார்கள். ஒன்று வந்து சட்ட ஆட்சி, ரூல் ஆஃப் லா என சொல்லப்படுகின்ற ஒரு சட்ட ஆட்சி எனப்படுகின்ற கோட்பாட்டை பற்றி முக்கியத்துவம் செலுத்துவார்கள். இரண்டாவதாக நாங்கள் பார்க்கக்கூடிய கோட்பாடு வந்து தி இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரி, நீதித்துறை சுதந்திரம் என சொல்லக்கூடிய கோட்பாடாக காணப்படுது. அந்த அடிப்படையில நீதித்துறை சுதந்திரம் என்றா என்னென்று சொல்லி நாங்கள் டீப்பாக ஆழமாக பார்க்கக்குள்ள வந்து நீதிபதிகளினுடைய சுதந்திரம் தான் நீதித்துறையினுடைய சுதந்திரம் என பல சட்ட எழுத்தாளர்களால ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. பல நீதிமன்ற தீர்க்கப்பட்ட தீர்ப்புகள்ல வந்து கூறப்பட்டிருக்குது. அதாவது நீதிபதிகள் சுதந்திரமாக இருந்தால் தான் நீதித்துறை வந்து சுதந்திரமாக இருக்கும். நீதிபதிகளுக்கு எந்த விதமான அழுத்தங்களோ அல்லது அச்சுறுத்தல்களோ இருக்கக்கூடாது. அவர்கள் நீதியாக, நேர்மையாக, நடுநிலையாக வந்து நீதி வழங்கணும் என்று சொல்லி சொன்னா நீதித்துறை அலுவலர்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கணும், அழுத்தங்கள் இருக்கக்கூடாது. அந்த நேரத்துல தான் அவர்களால் சரியான நீதியை வழங்க முடியும் என்றதை இந்த கன்செப்ட் வந்து சொல்லி இருக்குது. அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போற விடயம், நீதித்துறை சுதந்திரம் தொடர்பாக பார்க்கக்குள்ள வந்து நீதிமன்ற அவமதிப்புகள் தொடர்பாக என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என அழைக்கப்படுகின்ற நீதிமன்ற அவமதிப்புகள் தொடர்பான விடயங்கள் வந்து நேரடியாக வந்து நீதித்துறை சுதந்திரத்தை பாதிக்கிற விடயங்களாக இருக்குது. நீதிமன்றங்கள் தொடர்பாக நாங்கள் வந்து கருத்துக்களை தெரிவிக்கக்குள்ள வந்து மிக அவதானமாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய நபர்களாக இருக்கிறோம். அதுல மிக முக்கியமாக வந்து மூன்று விடயங்களை வந்து கருத்துல கொள்ளணும். அதாவது எங்களுக்கு வந்து பேச்சுரிமை இருந்தாலும் எங்களுடைய பேச்சுரிமையானது மட்டுப்படுத்தப்படுகின்றது. ஒரு நீதிமன்றம் ஒன்றினுடைய கௌரவத்தை பாதிக்கின்ற வகையிலே யாராவது கருத்து தெரிவித்தால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக இருக்கின்றது. இரண்டாவதாக அந்த நீதிமன்றத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அதாவது the public trust on the judiciary அல்லது public confidence on the judiciary என அழைப்பார்கள். அந்த விடயத்தை வந்து கேள்விக்குட்படுத்தக்கூடிய வகையில வந்து யாரும் கருத்து தெரிவிச்சா அது வந்து நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும். மூன்றாவதாக வந்து நீதிமன்றங்கள் தொடர்பாக விமர்சனங்கள் தெரிவிக்கல அந்த விமர்சனங்கள் வந்து ஏற்று அங்கீகரிக்கப்படக்கூடிய விமர்சனங்களாக இருக்கணும். மாறாக வந்து நீதிமன்றத்தினுடைய புனிதத்தன்மையை அல்லது கௌரவத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற விமர்சனங்களாக இருந்தால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றங்களாக இருக்கும். நாங்கள் அண்மையில பார்த்திருக்கிறோம், இந்தியாவில் வந்து ஒரு உயர் நீதிமன்ற சட்டத்தரணி ஒருவர் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்காக தண்டனை வழங்கப்பட்டிருந்தார். அதே போல ஒரு சில வருடங்களுக்கு முதல் இலங்கையில மிக பிரபல்யமான ஒரு அரசியல்வாதி ஒரு ஆள் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்திற்காக தண்டனை அளிக்கப்பட்டு சிறையும் வந்து சென்றிருந்தார். அப்ப இந்த அடிப்படையில வந்து நீதிமன்றங்கள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து அமைஞ்சிருக்குது. இதுல அடுத்ததாக நாங்கள் பார்க்கக்கூடியது, குறிப்பாக ஊடகங்கள் வந்து நீதிமன்றங்களினுடைய செய்தியை வெளியிடைகளை வந்து மிக அவதானமாக செய்தியை வெளியிடணும். ஏனென்றால் சட்ட மொழி என்றது வேற, ஊடக மொழி என்றது வேற. சட்ட மொழியை வந்து வித்தியாசமாக பொருட்படுத்தி அல்லது பொருட்கோடல் செய்து வந்து ஊடக மொழியில வந்து மாற்றி வந்து நாங்கள் வந்து செய்தியை வெளியிடக்கூடாது. பல சந்தர்ப்பங்கள்ல பல ஊடகவியலாளர்கள் என்ன கோல் பண்ணி கேட்டிருக்கணும், என்ன கட்டளை வழங்கப்பட்டிருக்குது, எப்படி இந்த கட்டளை வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சட்டத்தரணிகள்கிட்ட கேட்டு வந்து அவர்கள் செய்தியை பிரசுரிக்கிற ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. அது உண்மையில ஒரு நல்ல விடயம். ஏனென்றால் ஒரு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட கட்டளையை மிகச்சரியாக நாங்கள் விளங்கி கொண்டுதான் அந்த கட்டளையை வந்து பிரசுரிக்க வேண்டும். அல்லாத சந்தர்ப்பங்கள்ல பிழையான பொருள்கோடல் செய்து பிழையான கருத்துக்கள் வந்து பொது வழியில வந்து பரவுறதுக்கு வந்து சந்தர்ப்பங்கள் நிறையவே காணப்படுது. இந்த அடிப்படையில வந்து நாங்கள் நீதித்துறையையும் நீதித்துறை சுதந்திரத்தையும் நீதிமன்றங்கள் வழங்குகின்ற கட்டளையையும் வந்து சரியான விதத்துல மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய நபர்களாக வந்து இருக்கிறாங்க. அடுத்ததான் நாங்கள் பார்க்க போற விடயம் வந்து நீதித்துறை சுதந்திரம் ஏன் அவசியம் என்றது. உண்மையில ஒரு நாட்டில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கலாம், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கலாம், அல்லது சிறுபான்மையின மக்களாக இருக்கலாம். அவர்களுக்குரிய இறுதி தெரிவு அல்லது இறுதி இடம் வந்து எதுன்னு பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா நீதிமன்றங்களாக காணப்படுது. நீதிமன்றங்கள் சுயாதீனமாக இருந்தால்தான் சரியான நீதி வழங்க முடியும். நீதிமன்றங்கள் சுயாதீனம் என்று பார்க்கல நீதிபதிகள் வந்து எந்தவித அழுத்தமும் இல்லாமல் வந்து அவர்கள் நீதி வழங்கக்கூடியதாக இருக்கணும். அவர்கள் மீது எந்த விதமான அச்சுறுத்தலோ அழுத்தங்களோ வந்து இருக்கக்கூடிய கூடாது. அப்படியான ஒரு சூழ்நிலையை வந்து நாங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து உருவாக்கணும். அப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கினால்தான் சட்ட ஆட்சி எனப்படுகின்ற ரூல் ஆஃப் லோவை வந்து நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்த முடியும். அதோடு சேர்த்து இந்த நீதித்துறை சுதந்திரம் இருக்கிற பட்சத்தில் அந்த நாடு வந்து ஒரு ஜனநாயக தன்மை கொண்ட, ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்ட அல்லது ஜனநாயகத்தை உண்மையிலேயே நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நாடாக இருக்கும். அப்படியான ஒரு நாட்டில் தான் மக்கள் வந்து பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து கொண்டு நடத்தக்கூடியதாக இருக்கும். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்க தொடர்ச்சியாக பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னா இந்த தளத்தை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.